கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆதரவு பாமக மாவட்ட செயலாளர்களிடையே மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். இந்த மோதல் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன, தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன சரவணன், விவரிங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் புறவழிச்சாலையில் பாமகவின் அன்புமணி அணியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளராக உள்ள செழியன் என்பவர் பெட்ரோல் பங்க் ஒன்று வைத்து நடத்தி வருகிறார். அந்த பெட்ரோல் பங்கிற்கு இன்று காலை டீசல் போடுவதற்காக ராமதாஸ் அணியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் என்பவர் வந்துள்ளார். பெட்ரோல் போட்ட பின்னர் ராஜ்குமார் தரப்பில் பணம் வழங்காமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் பெட்ரோல் பங்க் ஊழியரான மாறன் என்பவர் பணம் கேட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து ராஜ்குமார் உடன் காரில் வந்தவர்களுக்கும் பங்க் ஊழியருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த அங்கு வந்த அன்புமணி தரப்பை சேர்ந்த பெட்ரோல் பங்க் உரிமையாளர் செழியன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ராஜ்குமாரிடமிருந்து இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு அந்த தகராறு கைகலப்பாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாமகவை சேர்ந்த இரண்டு அணியினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக திருக்கோவிலூர் காவல் ஆய்வாளர் தலைமையில் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். நாளை விழுப்புரத்தில் நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அன்புமணி தரப்பை சேர்ந்த மாவட்ட செயலாளர் செழியன் தலைமையில் அதிக அளவில் தொண்டர்களை திரட்டியதால் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என போலீசார் தனது முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளனர். பாமகவில் நிலவி வரும் தந்தை மகன் பிரச்சனையில் ஒரே கட்சியில் இருந்த தற்போது இரண்டு அணியாக பிரிந்துள்ள மாவட்ட செயலாளர்களுக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.